Hi hello friends, வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம Tirumala சுவாமி தர்ஷன் பண்ணணும், ரூம் டிக்கெட் எப்படி புக் பண்ணணும், அப்புறமா வந்து சீனியர் சிட்டி சீனியர் சிட்டிசன் ticket எப்படி புக் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே ஆன்லைன் எப்படி புக் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில் கிளியர் கட்டாக. அதே மாதிரி வந்து த்ரீ மந்த்ஸ் முன்னாடி ஓப்பன் பண்ணிடுவாங்க டிக்கெட் எல்லாமே. அதெல்லாம் எப்படி எப்போ போய் பார்க்கணும், எங்கே போய் பார்க்கணும், ஆன்லைனில் எல்லாமே நான் கிளியராக சொல்கிறேன். அதே மாதிரி மந்த்லி மந்த்லி வந்து ஒரு டேட்டில் ஆன்லைனில் டிக்கெட் ஓப்பன் பண்ணுவாங்க Tirumala Tirupati க்கு. ஸோ அது வந்து மந்த்லி மந்த்லி எப்படி டிக்கெட் புக் பண்ணணும், எந்த டேட்டில் ஓப்பன் பண்ணுவாங்க சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் வேணும்னு நினைக்கிறீங்களா மாதம் மாதம் வீடியோ அப்படி வேணுன்றவங்க கீழே கமெண்ட் செக்ஷன் டிடிடின்னு சொல்லுங்கள். நீங்கள் ஆன் டைம் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸும் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறவங்களா இருந்தால் அந்த வீடியோஸ்லாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து லைக் பட்டன் கிளிக் பண்ண அப்புறமா ஹை பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணாமல் மறந்துடாதீங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோவில் போவோம்.
ஸோ நீங்கள் வந்து Tirumala Tirupati தேவஸ்தானம் சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கும். நீங்கள் மொபைல்லையும் ஆப் இருக்குது, TTD ஆப்பு. பட் மொபைலில் பண்ணுறதுக்குலாம் பெஸ்ட்டு வெப்சைட் தாங்க. வெப்சைட்டில் பண்ணால் ஈஸியாக இருக்கும், என்லாஜாக எல்லாமே தெரியும். மொபைல்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு பார்த்து எல்லாமே புக் பண்ணுறதுக்கு. ஸோ லேட்டஸ்ட் அப்டேட்ஸாக மொபைலில் காட்டி தான் தெரியல ஆப்பில். ஸோ வெப்பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க, Tirumala Tirupati தேவஸ்தானம் சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னா இங்கே லாகின் சொல்லி காட்டும். உங்கள் மொபைல் நம்பர் போட்டிங்கன்னா ஓடிபி உங்கள் மொபைல் நம்பர் வரும். ஒன்ஸ் ஓடிபி போட்டோன்னா லாகின் ஆகிடும். ஒன்ஸ் லாகின் ஆகணும்னா நீங்கள் வந்து லாக் அவுட்டுன்ற கண்டுபிடிச்சிக்கோங்க. இப்போ லாகின் ஆச்சு பேஜ். ஒன்ஸ் லாகின் ஆகணும்னா இப்படி தான் உங்களுக்கு இருக்கும் page, home page. So about T T D online services சொல்லிட்டு கிளிக் பண்ணி அங்கே எல்லாமே இங்கே காட்டும். இதுவும் உள்ளே போயிட்டு நம்ம புக் பண்ணுற மாதிரி தான் காட்டும். ஒரு ஒரு டேப்பில் போயிட்டு அப்புறமா e books, news, Srivari Seva, S P V C, temples, social services, booking history சொல்லிட்டு எல்லாமே காட்டும். புக்கிங் ஹிஸ்ட்ரின்னு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேயும் பாருங்கள், பில்கிரிம் சர்வீஸ் சொல்லிட்டு இங்கே எல்லாமே இருக்கா. இது ஒன்று ஒன்றா கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து எப்படி சுவாமியை பார்க்கணும்னு நினைக்கிறோம், இப்போ சுவாமியை பார்க்கலாம், அங்கே பிரதர்ஷனம் பண்ணிக்கலாம், கிளிக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சீனியர் சிட்டிசன் அவங்களாம் நீங்கள் போய் புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி விர்ச்சுவல் சேவா கிளிக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா இங்கே இருக்க ரூம் புக் பண்ணால் புக் பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் இருக்குது. ஒரு ஒரு டேப்பை கிளிக் பண்ணி நீங்கள் என்றைக்கு சுவாமியை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ முன்னாடி ஓப்பன் பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த டேட் போய் புக் பண்ணிக்கலாம் சுவாமியை பார்க்கறதுக்கு. ஸோ இது ஒரு ஒரு டேப். இப்போ நான் சொல்கிறது தான் முக்கியமானது. இந்த ஹோம் பேஜ்லேயே வந்து லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் இருக்கும். லேட்டஸ்ட் அப்டேட்னா ஸோ Tirumala யில் ஏதாச்சும் பெரிய பூஜை நடக்குது இல்லைன்னா மந்த்லி மந்த்லி சுவாமி தர்ஷன் பார்க்கணும், ரூம் புக் பண்ணணும், சீனியர் சீனியர் சிட்டிசனுக்கு எல்லாமே இங்கே வந்து இங்கே தான் அப்டேட் வரும். என்றைக்கு புக்கிங் ஓப்பன் பண்ணுறாங்க டேட்டோட லிங்க்கோட வந்துடும். ஸோ த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே வந்து பொதுவாக Tirupati க்கு வந்து புக் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ ப்ரீ பிளான் பண்ணி தான் இப்போலாம் சாமியை பார்க்குற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நினச்சிருந்தா சாமியை பார்க்க முடியாது. நம்ம வந்து மூணு மாதம் முன்னாடியே பிளான் பண்ணி தான் புக் பண்ணணும். சுவாமியை பார்க்கவும் சரி, Tirupati மேல் Tirupati க்கு போய் நம்ம ரூம் புக் ரூமில் போய் ஸ்டே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ப்ரீ பிளான் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து மார்ச் மாதத்துக்கு டிசம்பர் மாதம் ஓப்பன் பண்ணிட்டாங்க பார்த்துக்கோங்க. Jan, Feb, March. So December மாதம் த்ரீ மந்த்ஸ் முன்னாடி ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து மந்த்லி மந்த்லி ஓப்பன் பண்ணுவாங்க. இதே மாதிரி ஏப்ரல் மாதம், அடுத்த மாதம் ஏப்ரல் மாதத்துக்கு வந்து ஜான் மாதம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே ஓப்பன் பண்ணிடுவாங்க. நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க, என்ன டேட்டில் போய் சுவாமியை பார்க்கணும், எங்கெங்கே போய் சுற்றி பார்க்கலாம் Tirupati லேயே, அதே மாதிரி என்றைக்கு புக் பண்ணலாம், எல்லாமே பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்டர்னேட் ஆப்ஷன் ஒன்று இருக்குது, அது என்னென்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள், கீழே சொல்கிறேன். அதுமாதிரி கீழே கமெண்ட் செக்ஷனில் டிடிடின்னு சொல்லி கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சுவாமியை பார்க்கணும்னு Tirupati க்கு போயிட்டு. அதே மாதிரி வந்து இன்னும் ஆல்டர்னேட் ஆப்ஷனும் இருக்குது, நான் சொல்கிறேன் அதை. ஸோ நீங்கள் வந்து திருநெல்வேலிக்கு சாமியை பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. அதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சூப்பரான ஆப்ஷன் அது. அது ஸ்லோவாக தான் ஃபுல்லாகும், அதுவும் நான் சொல்கிறேன் இப்போ உங்களுக்கு. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி லேட்டஸ்ட் அப்டேட் சொல்லியிருக்கா, இது ஓப்பன் பண்ணிக்கோங்க, இதை பார்த்துக்கோங்க. இங்கே வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் என்றைக்கு ஓப்பன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு டேட் வந்து <clears throat> எப்போவுமே வந்து இருபது டுவெண்ட்டி அப்புறமா தான் ஓப்பனே பண்ணுவாங்க. எல்லா தர்ஷன் டிக்கெட்டும் ரூமும் எல்லாமே இருந்தாலும் ஒரு ஒரு மாதம் இருபதாம் தேதி மேலே தான் ஓப்பனே பண்ண ஆரம்பிப்பாங்க. டுவெண்ட்டி ஓப்பன் பண்ணுறாங்கன்னா ஒன் வீக் முன்னாடியே வந்து டேட் கொடுத்துருவாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, மாதம் மாதம். ஸோ மார்ச் மாதத்துக்கு இருபதாம் தேதி அப்புறமா ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து ஃபிஃப்டீன்த், இந்த மாதம் ஃபிஃப்டீன்த் ஒன் வீக் முன்னாடி டேட்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்படி தான் பண்ணுவாங்க அவங்க. மாதம் மாதம் ஒன் வீக் முன்னாடி டேட்டே தருவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ நீங்கள் ஒன் வீக் முன்னாடி டேட்லாம் பார்த்து வச்சுட்டு ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் சாமியை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்லிட்டே வரேன் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு லேட்டஸ்ட் அப்டேட் சொல்லியிருப்பேன், ஓம் நமோ வெங்கடேசன்னு சொல்லிட்டு இங்கே ஜஸ்ட் ஒரு டேட்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்ரீவாய் டிவோட்டி ஹூக்குல் வைகுண்ட் வைகுண்ட தர்ஷன். ஸோ வைகுண்ட தர்ஷன் முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக வருஷம் வருஷம் வைகுண்ட தர்ஷனா தனியாக ஒரு <clears throat> பரமபத வாசல் இருக்கும். அந்த வழியில போய் நம்ம சுவாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். இது எல்லா பெருமாள் கோயிலையும் இருக்கும், Tirupati லையும் இருக்கும். ஸோ Tirupati யில் வந்து போன மாதம் நவம்பர் மாதமே முடிச்சு ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்துப்பாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் புக்கிங் ஃப்ரீ தான், காசு இல்லை. பட் பல்லாயிரம் பேர் புக்கிங் பண்ணுறாங்க. மூணு நாளைக்கு சொல்லியிருந்தாங்க, thirty thirty one one. So December thirty December thirty one ஒன்றாந்தேதி, முப்பது முப்பத்தொன்று ஜான் ஒன்றாந்தேதி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷம். அந்த மூணு நாள் வந்து வைகுண்ட ஏகாதசி ஓப்பன் பண்ணுறாங்க, வைகுண்ட ஏகாதசி தர்ஷன். பட் ஆனால் அது ஃபுல்லாகிடுச்சு. நீங்கள் மேபி செலக்ட் ஆகிருப்பீங்க. நீங்கள் வைகுண்ட ஏகாதசி தர்ஷன் புக் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் எஸ்ன்னு சொல்லிட்டு வைகுண்ட ஏகாதசி யார் யார் போறீங்களோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்க. ஸோ அதே மாதிரி அடுத்தது பார்ப்போம். இப்போ நம்ம Tirumala அங்க பிரதர்ஷனம் டோக்கன். அங்க பிரதர்ஷனம் பண்ணுறதுக்கும் எல்லாருமே டக்குன்னு பண்ண முடியாது. அதை நீங்கள் புக் பண்ண டோக்கன் வாங்கணும். அதுக்கு வந்து இருபத்தி மூணாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு twenty three twelve twenty twenty five பத்து மணிக்கு கால் ஓப்பன் பண்ணுறாங்க. நீங்கள் எதுவாக எந்த புக் பண்ணுறதா இருந்தாலும் கிளிக்கர்ஸ் லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், க்ரீன் அவைலபிள், ரெட்னா ஃபுல்லு, கோட்டை not ரிலீஸ்னு சொல்லியிருக்கோம். ஸோ இது மாதிரி ப்ளூவில் இருந்துச்சுன்னா ஸ்கை ப்ளூ கலரில் quota not released, filling fast, select not available. So இன்னும் பெருசாக ஓப்பன் பண்ணல மார்ச் மாதத்துக்கு. ஏன்னா இன்னும் நான் எடுக்கிறது வந்து இருபத்தி மூணாம் தேதி twenty three twelve twelve. So காலையில் இந்த ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி பத்து மணிக்கு இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் க்ரீன் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அந்த பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கணும். ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ், உங்கள் நேமு, ஸோ உங்கள் பேசிக் அட்ரஸ் அதெல்லாம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் பேஜ் போகும். பேமெண்ட் பேஜ் போயிட்டு பேமெண்ட் கொடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மெயில் ஐடி கொடுக்குறீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு வந்து உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஒன்ஸ் டேட் கிளிக் பண்ணிக்கோங்க, நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்து உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கோங்க.
உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் பேஜ் போகும். அந்த டீட்டெயில்ஸை வந்து உங்கள் நேமு, உங்கள் ஆதார் கார்டு, உங்கள் அட்ரஸ்ஸு கரெக்டாக கொடுங்க. ஏஜ் தான் கரெக்டாக கொடுங்க. ஸோ எல்லாமே மெயில் ஐடி கரெக்டாக கொடுத்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடிக்கு வந்து டிக்கெட் வந்துடும். அந்த டிக்கெட் எடுத்துட்டு நீங்கள் நேரில் போயிட்டு நீங்கள் அங்க பிரதர்ஷனம் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இது வந்து அங்க பிரதர்ஷனத்துக்கு. Senior citizen physically challenge quota March மாதத்துக்கு இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, டிசம்பர் மாதம். அதே மாதிரி இருபத்தி மூணாம் தேதி twenty three twelve twenty twenty five மூணு மணிக்கு. ஸோ இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ஓப்பன் பண்ணுவாங்க, காலைல பத்து மணிக்கு மூணு மணிக்கு. இப்படி தான் வந்து மேக்ஸிமம் எல்லாமே இருக்கும். ஒரு சிலர் தான் பதினொன்று மணி பன்னெண்டு மணி மேக்ஸிமம். பட் மேக்ஸிமம் காலைல பத்து மணி மூணு மணி தான் வந்து டே டைம் செட் பண்ணிடுவாங்க. அந்த நாளைக்கு மாதம் மாதம் அந்த டைம் ரெடியாக வந்துக்குவாங்க. முன்னாடியே ப்ரீ ப்ரீ புக்கிங் பண்ணுறதுக்கு ரெடியாக டீட்டெயில்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நான் அதை சொல்கிறேன் என்ன டீட்டெயில்ஸ் எடுத்து வைக்கணும் புக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, அது ரொம்ப முக்கியமான விஷயம். சீனியர் சிட்டிசனுக்கு வந்து மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அதே மாதிரி தாங்க இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கேட்டகரிஸ் இருக்கும். இந்த கேட்டகரிஸ் கிளிக் பண்ணி சீனியர் சிட்டிசனாக, மெடிக்கல் கேஸாக, டிஸ் டிஃப்ரெண்ட் டேபிள்னு சொல்லிட்டு ஏதாச்சும் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த டேட் இருக்கும். டேட்டை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் வந்து நான் சொல்கிற மாதிரி தான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் முன்னாடி நோட் பேடில் ரெடியாக வச்சுக்கோங்க. உங்கள் நேமு, உங்கள் ஏஜு, நீங்கள் என்றைக்கு பிறந்தீங்க, அந்த டேட்டு, ஆதார் கார்டு அட்ரஸ், ஆதார் கார்டுடைய நம்பர். நீங்கள் வந்து நோட் பேடில் முன்னாடியே புக் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்னா உங்கள் நேமு, உங்கள் ஏஜு, நீங்கள் என்றைக்கு பிறந்தீங்க, டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் ஆதார் கார்டு நம்பர். இந்த நாலும் ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த புக் பண்ணுறதா இருந்தாலும், எந்த சுவாமி தரிசனம் புக் பண்ணுறதா இருந்தாலும், ரூம் புக் பண்ணுறதா இது ரொம்ப டிஃபால்ட்டு. இதை நீங்கள் கொடுத்தே ஆகணும். நோட் பேடில் முன்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் நிறையா ஓப்பன் பண்ணாலே புக்கிங்கு டக்குன்னு ஃபுல்லாகிடும். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஃபுல்லாகும். ஒரு மாதத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு வித்தின் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே ஒரு மாதத்துக்கு ஃபுல் ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து பக்தர்கள் போய் சாமி பார்க்க ரெடியாக இருக்காங்க. அதனால் முன்னாடியே ரெடியாக வச்சுங்க. நோட் பேடில் காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு சிபிடாக நெக்ஸ்ட்டு கூட பேமெண்ட்ஸ் பேமெண்ட் பேஜ் போயிடலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இன்னொன்று இருக்குது, இங்கே ஃபோட்டோ காப்பி இருக்குல்ல, அதை வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. இமேஜ் சைஸும் ஒரு இமேஜ் சைஸ் கொடுத்துருப்பாங்க, இதுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஃப்டீன் கேபி டுவெண்ட்டி கேபிக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட் சைஸ் இமேஜும் கரெக்டாக வச்சுக்கோங்க. அதோட ஏன்னா அதுவும் அட்டாச் பண்ண கேட்பாங்க. ஆதார் கார்டு நம்பர், உங்கள் phone number, age, date of birth, photo. So இது ரொம்ப முக்கியம். இதான் ரெடியாக சிஸ்டமில் வச்சுக்கோங்க. ஒன்ஸ் இங்கே டேட் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டிங்கன்னா பேமெண்ட் பேமெண்ட் பேஜே போகாது. இது வந்து ஃப்ரீ உங்களுக்கு. ஸ்ட்ரைட்டாக புக்கிங்ஸில் வந்துடும். எல்லா புக்கிங் எங்கன்னு சொல்லி நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். சீனியர் சிட்டிசன்னு இங்கே ஏஜ் காட்டுது, யார் கூட வராங்க, எஸ்னா எஸ்ன்னு கூட்டி உங்களோட ஒருத்தர் தான் வர முடியும். அடுத்தது தர்ஷன் அண்ட் அக்காமடேஷன் கோட்டா ஒன்று இருக்குது. இது பாருங்கள், ஸ்ரீவாரி ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்டில் காசு கொடுத்த ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து பே பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இது ஓப்பன் பண்ணுறாங்க. Twenty three twelve twenty twenty five eleven o'clock பதினொரு மணிக்கு காலைல இருபத்தி மூணாந்தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓப்பன் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து ஆன்லைன் சர்வீஸ் சேவா, விர்ச்சுவல் சேவா, விர்ச்சுவல் சேவா மூலியமாக சமயப்படும். இது வந்து ஈஸியாக ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் நான் சொன்னது. இங்கே த்ரீ ஹண்ட்ரட் தர்ஷன் டிக்கெட் இங்கே இருக்கும்ல, இருங்க நான் காட்டுறேன். த்ரீ ஹண்ட்ரட் தர்ஷன் டிக்கெட் எல்லாருக்கும் எல்லாருக்குமே தெரியும், இது ரொம்ப டிமாண்டுன்னு சொல்லிட்டு. இது நிறைய பேருக்கு கிடைக்காது. கிடைக்காதவங்க இந்த ஸ்ரீவாரி விர்ச்சுவல் சேவாவில் போய் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஊஞ்சல் சேவா கிளிக் பண்ணிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நான் சொல்கிறேன் அது. ஸோ இது இது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி பன்னெண்டு மணிக்கு twenty two twelve twenty twenty five open பண்ணுறாங்க. ஸோ எக்ஸாம்பிள் நான் இதே லிங்க் கிளிக் பண்ணுறேன். கிளிக்கர் லிங்க் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் செக் பாக்ஸ் கிளிக் பண்ணிட்டு அடுத்த பேஜ் போனீங்கன்னா இங்கே இருக்கும் ஸ்ரீவாரியா பத்மாவதி அம்மன் சொல்லிட்டு மேல் Tirupati சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி நாலு சேவைங்க இருக்கா. ஊஞ்சல் சேவா, கல்யாணோத்சவம் சேவா, ஆஜர் பிரம்மோற்சவம், சகரச தீபாலகம் சொல்லிட்டு நாலு இருக்கா. எக்ஸாம்பிள் ஊஞ்சல் சேவா நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், நிறைய ஃபுல்லாக ஓப்பன் பண்ணோடனே ஃபுல் இது. ஸோ இருபத்தி ஆறாம் தேதி ஒன்று இருக்குது. நான் டேட் கிளிக் பண்ணேன். இருபத்தாறு வந்து ஊஞ்சல் சேவை நம்ம நேரில் போய் பார்க்க முடியாது. விர்ச்சுவல் தர்ஷன்ன்றது வந்து நம்ம வந்து டிவிலேயே பார்க்க, நம்ம டிவியில் டேட் டைமில் போடுவாங்கள்ல, அந்த டேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இருபத்தாறாம் தேதி த வந்து ஊஞ்சல் சேவை நான் பார்க்கணுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ரெண்டுன்னு கொடுத்துக்கோங்க. நாலு பேர் போனீங்கன்னா அடுத்த லாகின் கிளிக் பண்ணிட்டு இன்னும் ரெண்டு பேர் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு பேர் தான் போய் கிளிக் பண்ணிட்டு இங்கே பாருங்க, ஒரே ஒரு டிக்கெட் அவைலபிள் இருக்குது ஊஞ்சல் சேவா. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இதை பாருங்கள், நீங்கள் இருபத்தாறாம் தேதி ஊஞ்சல் சேவை கொடுக்குறீங்கன்னா இதை கிளிக் பண்ணிங்கன்னா இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது அது அதுலேருந்து ஒரு நாலு நாள் தான் உங்களுக்கு சுவாமி, அஞ்சு அஞ்சு நாள் தான் சுவாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்படி தான் இங்கே பிளான் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இருபத்தேழாம் தேதி கொடுக்குறீங்கன்னா ஊஞ்சல் ஊஞ்சல் சேவை பார்க்குறீங்கன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா, ஸோ அதே மாதிரி கிளிக்கர் கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு நாலு நாள். ஸோ நீங்கள் கொடுக்குற அடுத்த நாலு நாள் ஏதாச்சும் ஒரு நாள் சுவாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். இருபத்தேழாம் தேதி ஊஞ்சல் சேவை டிவிலேயே பார்த்துட்டு அடுத்த நாளாக ஏதாச்சும் ஒரு நாள் நீங்கள் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். டிக்கெட் வந்து ஐநூறுரூவா டிக்கெட், முந்நூறுரூவா வந்து சுவாமிக்கு, இரநூறுவா வந்து ஊஞ்சல் சேவா ஏதாச்சும் சேவாக இருக்கும். அந்த மாதிரி இங்கே சுவாமி ஈஸியாக பார்க்க கொண்டு வந்திருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் டிக்கெட் வந்து கிடைக்கலன்னா டிமாண்டாக இருக்கிறதுனால இது கொண்டு வந்திருக்காங்க. ஈஸியாக இருக்கும். என்ன டேட் செலக்ட் பண்ணிக்கலாம் அவங்கள அதுலேருந்து ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் அப்புறமா நீங்கள் ஏதாச்சும் ஒரு நாள் சுவாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதான் இதை பிளானு. இதை பாருங்கள், மேக்ஸிமம் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கல்யாண விஷயம் அதெல்லாம் சுத்தம் ஃபுல்லு. ஆஜி பிரம்மோற்சவம் ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்குது. சும்மா நான் கிளிக் பண்ணுறேன். இதே பாருங்கள், அதே மாதிரி தான். ஸோ நான் இருபத்தேழு கொடுத்தேன், இருபத்தாறு கொடுத்தேன், இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது இருக்கா. ஏதாச்சும் டேட் கிளிக் பண்ணிக்கோங்க. முப்பத்தொன்று கிளிக் பண்ணிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிங்கன்னா முப்பது கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தேர்ட்டி ஒன் கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பேஜ் நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னா நான் சொன்ன மாதிரி தான் சேம் உங்கள் டேட், உங்கள் நேம், உங்கள் ஏஜ், உங்கள் ஆதார் கார்டு நம்பர், உங்கள் ஃபோட்டோ இதெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த பேஜ் பேமெண்ட் பேஜ் போவோம். நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் வந்துடும் மெயில் ஐடியில். ஸோ இதான் ஊஞ்சல் சேவான்றது. பட் எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. நான் ஒன்று உங்களுக்கு காட்டலாம்னு நினச்சா கூட எதுவுமே இல்லை. அடுத்தது ஸ்பெஷல் இந்த ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷனம் முக்கியமானது. ஆக்சுவலாக இது ரொம்ப டிமாண்ட். இது இது என்னைக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா மார்ச் மாதத்துக்கு இருபத்தி நாலு twenty four twelve twenty five இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பால் காலைல பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அதேமாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் ஒரு டேட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் போவோம். உங்களுக்கு வந்து லட்டு எத்தனை வேணுமோ இங்கேயே பண்ணிக்கலாம். உண்டியில் காசு போனால் இங்கே நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேஜ் போயிட்டு செ டேட் செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பேஜ் போய்க்கோங்க. நெக்ஸ்ட் பேஜ் போயிங்கன்னா நான் சொல்கிற மாதிரி தான் ஒரு ஸ்லாட்டை நாலு பேர் செல் பண்ணுற மாதிரி இருக்கும். இது இந்த த்ரீ ஹண்ட்ரட் தர்ஷன் டிக்கெட். அதே மாதிரி உங்கள் name, age, Aadhaar card number, உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்கள் ஃபோட்டோ, இது அஞ்சுமே நீங்கள் வந்து ரெடியாக நோட் பேடில் வச்சு காப்பி பேஸ்ட் பண்ணி டக்குன்னு புக் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக புக் புக் ஆகிடும். பேமெண்ட் பேஜ் போய்ட்டு பேமெண்ட் ஆகிடும். பட் என்னென்னா இங்கே எவ்வளோ சீக்கிரமாக போகிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. இதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் தான் தெரிஞ்சு, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான், ஒரு மாதம் ஃபுல்லாக ஃபுல் ஆகிடும். அவ்வளோ டிமாண்ட் இது த்ரீ ஹண்ட்ரட் தர்ஷன் டிக்கெட்டு. நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணீங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் சுவாமி தர்ஷன் பண்ணிட்டு ஈஸியாக வந்துடலாம். இதெல்லாம் வந்து பத்மாவதி அம்மன் கீழே திருச்செவண்ணாமலை போய் நம்ம டூ ஹண்ட்ரட் டிக்கெட் தர்ஷன் பண்ணுறது நீங்கள் நேரிலவே பண்ணலாம். இது ஆன்லைனில் பண்ணவே தேவையில்லை. நான் லாஸ்ட் டைம் ஆன்லைனில் பண்ணேன், பட் அங்கேயே காலியாக தான் இருந்துச்சு. சுவாமியை பார்க்க கேட் ஓப்பன் பண்ணுவாங்க லைனில், அப்போ மட்டும் கூட்டம் இருக்குமான்னு சொல்ல போனால் நீங்கள் நேர்லேயே போய் டூ ஹண்ட்ரட் டிக்கெட் போய் தர்ஷன் தர்ஷன் வந்து சுவாமியை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நீங்கள் ஃப்ரீலேயே போகலாம். இது ஆன்லைனில் பண்ணணும்னு நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன் மேக்ஸிமம். ஏன்னா முக்கால்வாசி அங்கே காலியாகவே இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா அழகாக உள்ள போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாம். டூ ஹண்ட்ரட் தர்ஷனுக்கு வாங்குறதுக்கு அங்கே லைன் இருக்கும், அங்கேயே நேரில் போய் வாங்கிடலாம். ஆன்லைனில் வாங்கணும்னு தேவையில்லை. ஏன்னா எல்லாம் ஒரே வழியில் தான். அங்கே போய் காசு கொடுத்து வாங்குறாங்களா, அதுவும் நீங்கள் இந்த டிக்கெட் எடுத்துகிட்டு போகிற வழியில ஒன்று தான். நீங்கள் பேப்பர் காமிச்சு அழகாக உள்ளே போனால் அப்படியே சைடு டிக்கெட் வாங்கிட்டு போகலாம்.
நம்ம இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா ரூம் புக் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு Tirumala Tirupati அக்கமடேஷன் கோட்டா வந்து மார்ச் மாதத்துக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணு மணிக்கு twenty four twelve twenty twenty five three o'clock open பண்ணுறாங்க. ஸோ முக்கியமான விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரூம் புக் பண்ணணும்னா தர்ஷன் டிக்கெட் இருக்கணும். ஒன்று சர்வ தர்ஷன் டிக்கெட் இருக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட் இருக்கணும், அப்படின்னு விர்ச்சுவல் சேவா முன்னாடி சொன்ன மாதிரி இந்த டிக்கெட்ஸ் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் ஈஸியாக போய் ரூம் புக் பண்ண முடியும். விர்ச்சுவல் சேவா டிக்கெட், அப்படி இல்லைன்னா வந்து ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட், இப்படி ஏதாச்சும் டிக்கெட் தர்ஷன் டிக்கெட் இருந்தால் மட்டும் தான் ரூம் புக் பண்ண முடியும். ஒன்ஸ் நீங்கள் தர்ஷன் டிக்கெட் புக் பண்ணால் அடுத்த நாளைக்கு தான் வந்து அக்கமடேஷன் புக் பண்ணுற மாதிரி டேட் செட் பண்ணியிருப்பாங்க அவங்க. ஸோ நீங்கள் வந்து பொதுவாக தர்ஷன் டிக்கெட் புக் பண்ணிங்கன்னா புக்கிங் ஹிஸ்ட்ரியில் போயிட்டு ஸோ இங்கே ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் இருக்கா, இங்கே இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டும் பாருங்கள். ஸோ தர்ஷன் டிக்கெட் புக் பண்ணிச்சுன்னு சொல்லிட்டு காட்டும். இதை இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வியூ ரெசிப்ட் இருக்கும். தர்ஷன் டிக்கெட் புக் பண்ணதுக்கு ரெசிப்ட் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், மெயில் ஐடியும் வந்திருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் தர்ஷன் டிக்கெட் இருந்தால் தான் உங்கள் ரூம் புக் பண்ண முடியும். So once Darshan ticket book பண்ணிட்டு நீங்கள் புக்கிங் ஹிஸ்ட்ரிக்கு வந்தீங்க இங்கே காமிக்குமா. ஒன்ஸ் அக்கமடேஷன் புக் பண்ண ஓப்பன் பண்ணோன்னே நீங்கள் இந்த பேஜ் கிளிக் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போயிட்டு ஒன்ஸ் நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணோன்னே இந்த ஹையர் சொல்லிட்டு செக் பாக்ஸ் செக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தோன்னே இங்கே Tirumala Tirupati ன்னு சொல்லிட்டு தலக்கோணம் அவங்க எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம் அதை. ஸோ நீங்கள் Tirumala Tirupati தலக்கோணம் எங்கே போய் நீங்கள் ஸ்டே பண்ணுமோ நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் தர்ஷன் டிக்கெட் புக் பண்ணோன்னே Tirumala ன்னு கிளிக் பண்ணோன்னே எங்கே போகும்னா இப்படி தான் உங்களுக்கு போகும். நான் ஆல்ரெடி புக் பண்ணலாம் உங்களுக்கு காட்டுது. ஸோ உங்கள் டேரெக்டாக ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட் அப்படின்னா விர்ச்சுவல் சேவாவில் ஏதாச்சும் புக் பண்ணியிருந்தீங்கன்னா விர்ச்சுவல் சேவான்னு கொடுத்தா உங்களுக்கு வந்து ஊஞ்சல் சேவா ஏதாச்சும் புக் பண்ணியிருந்தீங்கன்னா சக்ஸஸ்ன்னு காட்டுதா. இதை கிளிக் பண்ணிட்டு இங்கே நீங்கள் புக் அக்காமடேஷன் இருக்கும், அந்த பட்டன் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து Tirumala கொடுத்தீங்க, Tirumala வில் என்னென்ன எத்தனை ரூம் இருக்குன்னு சொல்லி காட்டும். பொதுவாக அந்த ரூம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ரேட் வைஸ் காட்டும். Hundred rupees room, two hundred rupees room, five hundred rupees room, eight hundred rupees room, thousand ருபீஸ்னு சொல்லிட்டு பிரித்து வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம் போயிட்டு. இங்கே நீங்கள் ஒன்ஸ் இந்த Tirumala செட் பண்ணிட்டு ஸ்லாட் என்ன டைம் வந்து சேர போகிறீங்களோ திருமலைக்கு அந்த ரூம் புக் பண்ண போகிறீங்களோ அந்த ஸ்லாட் செட் பண்ணிக்கோங்க. எத் நாலு பேர்னா நாலு பேர் செட் பண்ணிக்கோங்க. ஒரு அக்கௌண்ட்டில் நாலு பேர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம் ரூமை. ஸோ Tirumala Tirupati எதுவோ அப்புறமா வந்து டைமு, அப்புறமா எத்தனை பேர் சொல்லிட்டு செட் பண்ணிட்டு அந்த டேட் செட் பண்ணிக்கோங்க. டேட் செட் பண்ணிட்டா கீழே வந்து ரேட் காட்டும். உங்களுக்கு வந்து எந்த ரேட்டில் ரூம் வேணுமோ ஏசி நான் ஏசின்னு சொல்லிட்டு எல்லாமே பிரித்து கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து டீட்டெயில்ஸ், உங்கள் name, age, Aadhaar card number, உங்கள் ஃபோட்டோ, இதை நீங்கள் மெயினாக கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தா தான் உங்களுக்கு புக் பண்ண முடியும். நாலு பேர்னா நாலு பேர் தான் சேர்த்து கொடுத்துட்டு நீங்கள் பேமெண்ட் பேஜ் போயிட்டீங்கன்னா பேமெண்ட் பண்ணிடலாம். ஒன்ஸ் பேமெண்ட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து புக்கிங் ஹிஸ்ட்ரியில் போயிட்டு உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி அக்காமடேஷனில் போனீங்கன்னா உங்களுக்கு இது காமிச்சிடும். உங்களுக்கு இது ரெசிப்ட் கிளிக் பண்ணி ரெசிப்ட் காமிக்கும். ஸோ இப்படி தான் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் வந்து அக்காமடேஷன் ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா அவ்வளோ சீக்கிரமாக ஃபுல்லாகும். நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக டேட்டாலாம் நோட் பேடில் எடுத்து வச்சுக்கிறீங்களோ ஈஸியாக காப்பி பேஸ்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்க டீட்டெயில்ஸ் நம்ம name, age, Aadhaar card number எல்லாமே நீங்கள் ஓப்பன் பண்ண அந்த செகண்டே பண்ணிடுங்க. ஒரு நிமி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான், ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாகிடும். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ ஸ்பீடாக ஃபுல்லாகும். அவ்வளோ டிமாண்ட் மாதம் மாதம் தர்ஷன் டிக்கெட்டுக்கும் சரி ரூமுக்கும் சரி. ஸோ இப்படி தான் நீங்கள் ரூம்லாம் புக் பண்ணணும். ஸோ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி நம்ம திருமலையில் தர்ஷன் டிக்கெட் புக் பண்ணணும், அக்காமடேஷன் டிக்கெட் புக் பண்ணணும், சீனியர் சிட்டிசன் டிக்கெட் எப்படி புக் பண்ணணும் சொல்லி கிளியர் கட்டாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம வீடியோஸ்லாம் பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போமா. டாடா பாப்பா, see you.